ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறது இந்தியன் ஜியாகிரஃபியில் Indus Water Treaty, சிந்து நதிநீர் ஒப்பந்தம். I W T, Indus Water Treaty, சிந்து நதிநீர் ஒப்பந்தம். So before moving into the video, myself Senthilkumar from Kallakurichi. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் மறக்காமல் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் தாங்க. So moving into the video, Indus Water Treaty, சிந்து நதிநீர் ஒப்பந்தம். So preliminary point of view ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இண்டஸ் சிந்து நதி ஒரு அஞ்சு நதி அப்படின்னு நம்ம சின்ன புள்ளியிலேருந்து படிச்சிருக்கோம். அந்த Sutlej, Chenab, Ravi, Beas அதெல்லாம். ஸோ இந்த ட்ரீட்டி எந்த இயரு, யார் யாருக்கு, கண்டிப்பாக கண்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியா பாகிஸ்தான் தான். சிந்து நதிநீர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ளது. ஸோ இதில் வந்து எந்த நதியெல்லாம் இந்திய எல்லைக்குள்ளே பாயுது, அது லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ், இது துணை ஆறுகள், ஓகேங்களா? துணை ஆறுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறது தான் இது சிந்து நதிநீர் ஒப்பந்தம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ட்ரீட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல சிந்து நதினா என்ன, அதனுடைய பேசிக் இன்ட்ரோடக்ஷன் மட்டும் பார்த்துப்போம். ஸோ அது எங்கே ஆரிஜின் ஆகுது? சிந்து நதி Jhelum, Chenab, Ravi, Beas மற்றும் Sutlej ஆகிய அஞ்சு நதிகளை சேர்ந்து தான் சிந்து நதி அப்படிங்கிறது. Jhelum, Chenab, Ravi, Beas மற்றும் Sutlej. ஸோ பேசிக்காக எங்கே இந்த இண்டஸ் ரிவர் இருக்கு அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் தான் மேஜர் ஷேர் ஹோல்டிங். மைனராக வந்து சைனா அண்ட் பாகிஸ்தான், ஓகேங்களா? மைனர் வந்து சைனா அண்ட் பாகிஸ்தான், மேஜர் வந்து இந்தியா அண்ட் பாகிஸ்தான். அதுலேயும் பாகிஸ்தான் தான் எக்ஸ்க்ளூசிவாக கொஞ்சம் இந்த ரிவர் சிஸ்டத்தில் நிறையா பர்சன்டேஜ் ஆஃப் ஷேர் ஹோல்டிங் வச்சுருக்காங்க. ஸோ சோர்ஸ் வந்து கைலாஷ் ரேஞ்ச், சோர்ஸ் வந்து கைலாஷ் ரேஞ்ச் திபெத் பீடபூமியில இருந்து உற்பத்தி ஆகுது இந்த நதி. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லப்போனால் மானசரோவர் ஏரின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில புத்தகத்தில் வந்து மானசரோவர் ஏரினே இருக்கும். ஆக்சுவலாக மானசரோவர் ஏரி வந்து பிரம்மபுத்திராவுக்கும் அதுதான் சொல்லுவாங்க. பட் கைலாஷ் ரேஞ்ச் அப்படிங்கிறது கொஞ்சம் திபெத்திய பீடபூமியில் இருக்கிற கைலாஷ் ரேஞ்சிலேருந்து தான் இந்த நதி உற்பத்தி ஆகுது. ஸோ கடைசியாக சேரும் இடம் வந்து அரேபிக் கடல், அரேபியன் சி. ஸோ கராச்சி துறைமுகம் இந்த முக்கியமான சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸில் வந்து கராச்சி. இப்போ கங்கைக்கு எப்படி வந்து அலகாபாத், காவேரிக்கு எப்படி திருச்சி சொல்கிறோமோ அதே மாதிரி இண்டஸ்க்கு வந்து முக்கியம் வந்து கராச்சி. ஸோ அதனுடைய அப்ராக்சிமேட் நீளம் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி பத்து kilometre. Longest river of Pakistan, பாகிஸ்தானின் மிக நீளமான நதியும் இதுதான். அதே மாதிரி பாகிஸ்தானின் தேசிய நதியும் இந்த நதி தான் முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கான தேசிய நதி கங்கை. ஸோ பாகிஸ்தானுக்கான தேசிய நதி வந்து சிந்து நதி. ஸோ உலகின் இருபத்தி ஓராவது மிக நீளமான நதி சிந்து. ஓகேங்களா? உலகின் இருபத்தி ஓராவது மிக நீளமான நதியும் இண்டஸ் தான். ஸோ துணை ஆறுகள் ட்ரிபியூட்ரிஸ் பார்த்தோம் அப்படின்னா left bank tributaries, right bank tributaries தனியாக பிரிப்பாங்க. லெஃப்ட் பேங்க்ல வந்து சன்ஸ்கார், அடுத்தது பஞ்ச்நாத் அப்படிங்கிறது தான். இந்த பஞ்ச்நாத், அந்த பஞ்சு அஞ்சு, அதில் தான் இந்த Chenab, Jhelum, Ravi, Beas, Sutlej வருது. தயவுசெய்து அந்த மேப்பை கொஞ்சம் நல்லா பாருங்க. ஜி Chenab, Jhelum, Ravi, Beas, Sutlej வருது. ஸோ ரைட் பேங்க் அப்படிங்கிறது நம்மளுக்கு மோஸ்ட்லி பிரபலம் இல்லாத பேர் தான் இருக்கும். ஷோக், கில்கிட், காபூல், குரம், கோமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் நம்ம மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ காபூல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆப்கானிஸ்தானோட தலைநகரம் அதுதான். ஸோ காபூல் நதி அங்கே தான் இருக்கு. ஸோ காபூல் சிட்டி ஆப்கானிஸ்தான். காபூல் அப்படிங்கிறது ஒரு ரிவர் தான், right bank tributary of Indus. So இப்போ இந்த அஞ்சு நதி இருக்குல்ல, Chenab, Sutlej, Ravi, Beas, அதில் வந்து நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் ஆர்டர் பண்றோம். ஃபர்ஸ்ட் Jhelum. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வர்றது Jhelum, எழுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர். இதனுடைய பழைய பேரு விதாஸ்தா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பழைய பேரு விதாஸ்தா, ரொம்ப ரொம்ப முக்கியம். பழைய பேரு விதாஸ்தா. இந்த Jhelum நதி வந்து Chenab நதியோட Chenab நதியோட இணையுது. Jhelum நதி வந்து Chenab நதியோட இணையுது. So mostly Jammu Kashmir, mostly Jammu Kashmir. நான் இந்தியன் பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் அதை சொல்றேன். நெக்ஸ்ட் ஒன் Chenab, ஆயிரத்தி நூத்தி எண்பது கிலோமீட்டர். பழைய பேரு அஸ்கினி, பழைய பேரு அஸ்கினி. இது மகாபாரத புராண காலத்துல வந்து சந்திரபாகா அப்படின்னு கூட இந்த நதியை கூப்பிட்டுருக்காங்க. மகாபாரத காலத்துல சந்திரபாகா நதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து Sutlej நதியோட இணையுது. முக்கியமா ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துல இந்த நதி இருக்கு. அடுத்தது Ravi, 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 நீங்க எப்படி வேணா ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கோங்க. எழுநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். பழைய பேரு இராவதி புருஷ்னி, புருஷ்னி, இராவதி அல்லது புருஷ்னி. ஜாயின்ஸ் வித் Chenab, Chenab நதியோட சேருது. ஹிமாச்சல பிரதேசம் அண்டு பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம் அண்டு பஞ்சாப்.
Next one Beas, நானூற்றி அறுபது கிலோமீட்டர். Old name Vipasha. Beas கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. Beas கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நானூற்றி அறுபது கிலோமீட்டர். பழைய பேர் வந்து விபாஷா. Sutlej நதியோட இணையுது. ஸோ முழுக்க முழுக்க இந்திய எல்லைக்குள்ளே இருக்கிற நதி இது ஒன்று தான். முழுக்க முழுக்க இந்திய எல்லைக்குள்ளே உற்பத்தியாகி இந்திய எல்லையிலே அது வேற நதியோட ஜாயின் ஆயிடுது. Beas வந்து சட்லஜோட ஜாயின் ஆயிடுது. ஹிமாச்சல பிரதேசம் அண்ட் பஞ்சாப். நெக்ஸ்ட் Sutlej ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர். பழைய பேரு சதாத்ரி. ஹிமாச்சல பிரதேஷ், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் அண்டு ஹரியானா. அந்த மேப்பை கொஞ்சம் நல்லா பாருங்க. Jhelum, ஓகேங்களா? Jhelum வந்து அதுக்கப்புறம் Chenab, அதுக்கப்புறம் Ravi, அதுக்கப்புறம் Beas, அதுக்கப்புறம் Sutlej. ஓகேங்களா? அதுக்கப்புறம் Sutlej. So make sure that அந்த நார்த் டு சவுத்து இல்லை சவுத்து டு நார்த் ஏதாவது ஒரு ஆர்டரில் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Jhelum, Chenab, Ravi, Beas, Sutlej. Jhelum, Chenab, Ravi, Beas, Sutlej. So இருக்கிறதுல பெரிய நதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Sutlej ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, Chenab, Ravi, Jhelum and Beas இருக்கிறதுல கம்மி அதுதான். That lies completely inside in India. That lies completely inside in India, Beas. So சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஒரிஜினல் வீடியோக்குள்ளே இப்போ நம்ம போகிறோம். செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உலக வங்கி மத்தியஸ்தம் பண்ணிச்சு. உலக வங்கி மத்தியஸ்தம் பண்ணுச்சு. அப்ப இந்திய பிரதமரா ஜவஹர்லால் நேரு, பாகிஸ்தான் அதிபரா ஆயுப் கான் இருந்தார். இந்திய பிரதமரா ஜவஹர்லால் நேரு, பாகிஸ்தான் அதிபரா ஆயுப் கான், அவங்க ரெண்டு பேரும் தான் இதுல கையெழுத்திட்டாங்க. ஸோ கையெழுத்து முடிவுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதுல கிழக்கு நதிகளான Sutlej, Ravi, Beas வந்து இந்தியாவுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. Sutlej, Ravi, Beas இந்தியாவுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதே மாதிரி வெஸ்டர்ன் ரிவர்ஸ், மேற்கு நோக்கி பாயும் நதிகளான Chenab, Jhelum மற்றும் இந்தஸ் வந்து பாகிஸ்தானுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. Eastern rivers Sutlej, Ravi, Beas S R B இந்தியாவுக்கு, சிஜேஐ வெஸ்டர்ன் ரிவர்ஸ் பாகிஸ்தானுக்கு. Make it simple, S R B Sutlej, Ravi, Beas இந்தியாவுக்கு, ஓகேங்களா? Western rivers C J I Chenab, Jhelum, Indus வந்து பாகிஸ்தானுக்கு அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போவுமே வந்து பிரச்சனை முடிஞ்ச பாடு கிடையாது. ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸ், நீர்மின் நிலையங்கள்ல வந்து நிறைய பிரச்சனை. Baglihar hydro electric power projects Jammu காஷ்மீர்ல சீனாப் ரிவர்ல பண்றாங்க. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இதுல பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி Kishanganga hydro electric power project Jammu Kashmir Jhelum river, இதுவும் பிரச்சனையில தான் இருக்கு. Rattle hydro electric power project Jammu Kashmir Chenab river. இது மூணுத்துக்குமே வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கிறாங்க. Baglihar hydro electric power project, Kishanganga hydro electric power project, Rattle hydro electric power project மூணுமே வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தான். பட் நதியை பார்த்துக்குங்க, பாகில்ஹாருக்கும் ராட்டிலுக்கும் சீனாப் நதி, கிஷன் கங்காக்கு Jhelum நதி. ஸோ முக்கியம் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எம்சிக்யூ வந்து இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, மத்தியஸ்தம் பண்ணது உலக வங்கி. ஸோ மேற்கு நதிகளான சிஜேஐ Chenab, Jhelum, இண்டஸ் வந்து பாகிஸ்தானுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ். கிழக்கு நோக்கி பாயும் நதிகளான பிஆர்எஸ் Beas, Ravi, Sutlej வந்து இந்தியாவுக்கான exclusive rights. With this I'm coming to an end for Indus Water Water Treaty Organisation video. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்துக்கான வீடியோ இதோட முடியுது. சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கேட்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல மறக்காம ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் கொடுங்க. Thank you.